ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது BC Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா Indian Air force லேருந்து வந்திருக்கிற ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். நீங்களும் குயிக்காக வீடியோஸை பார்த்துடலாம். நம்ம குரூப்புக்கு நம்ம யூடியூப் சேனலுக்குன்னு தனியாக வந்து டெலிகிராம் குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டெலிகிராம் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் டெலகிராம்லையும் கேட்கலாம். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Indian Air force லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா flying branches and ground duty, technical and non technical branches, N C C special entry அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரெண்டு மூணு விதமான ஒரு பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பதவிகள் வந்து பார்க்குறப்ப உங்களுடைய ஒரு பதவி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரிட்டையர்மெண்ட்டு முடிஞ்சு நீங்கள் வெளியே வர மாதிரி இருக்கும். ஒரு சில பதவிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லிமிட் அவங்க கொடுத்துருக்காங்க. பத்து வருஷம் நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியே வந்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன்ற கேட்டகரியில் நீங்கள் மற்ற ஜாபுக்கு எலிஜிபிள் இருக்கிறத நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதை தான் நம்ம ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துல ட்ரைனிங், எவ்வளோ ஹைட்டு, என்ன எக்ஸாம்ஸ் இருக்கும், சிலபஸ் என்ன அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு டவுட்டுன்னா நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்க பார்க்குறேன். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. ஓகேங்களா? இது வந்து எக்ஸாம் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து நிரப்ப போகிறாங்க. எக்ஸாம் அவங்க வந்து டென்டிவிட்டிலாம் சொன்னது வந்து இருபது பிப்ரவரி இருபத் இருபது இல்லை இருபத்தொன்று இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. சரிங்களா? ரெண்டாய இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அப்படி இல்லைன்னா இருபத்தொன்று பிப்ரவரி, இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து எப்படின்னா எக்ஸாமை வச்சு அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாமும் ஒன்று இருக்குது, ஏஎஃப்ஏ அப்படின்னு தனி ஒரு எக்ஸாம் இருக்குது. இதில் எலிஜிபிள் ஆனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வேலை. சரிங்களா? அட்மிட் கார்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குன்னா மட்டும்தான் இஷ்யூ பண்ணுவோம், இல்லைனா நாங்கள் இஷ்யூ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டான டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுங்க. ஓகே, அடுத்து வந்து என்ன விதமான பதவி, சரிங்களா, அதுக்கான பேர் என்ன, பதவியோட பேர் என்ன, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இதில் என்ட்ரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஃப்சிஏடி என்ட்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் கொடுத்துருக்காங்க. இதோட பிசிஎஸ்எஸ்சின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிசினா பர்மனெண்ட் அக்கௌண்ட்டுன்னு இருக்கணும். நம்ம வந்து இதோட ஃபுல் ஃபார்ம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து ஷார்ட் ஃபார்ம் ஷார்ட் டைம் சர்வீஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னது தான். ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் இந்த பதவியில் நீங்கள் இருக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான் வந்து ஷார்ட் டைம் சொல்கிறாங்க. சரிங்களா? கோர்ஸ் டியூரேஷனுடைய நம்பர் இதுதான். மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம், எலிஜிபிள் தான். இது வந்து ஷார்ட் டைம் சர்வீஸ் தான் அப்படின்றதால இதில் அறுபத்தொம்பது வேக்கன்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து கிரவுண்ட் டியூட்டி டெக்னிக்கல். சரிங்களா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் பாருப்ப aeronautical engineer, electronics and aeronautical engineer mechanical. ஓகேங்களா? இந்த மாதிரி கோர்சஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தா இந்த டெக்னிக்கல் கிரவுண்ட் டியூட்டி டெக்னிக்கலுக்கு வந்து நீங்கள் இது பண்ணலாம். இதுக்கு வந்து கிரவுண்ட் டியூட்டினா கீழே வந்து தான் உங்களுடைய இந்த ஏர்கிராஃப்ட் இதெல்லாம் வந்து இருக்கலாம், ஊடுதளங்கள், பாதைகள் மெயின்டெனன்ஸ் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு இருக்கும் கிரவுண்ட் டியூட்டின்றது தான். சரிங்களா? இது வந்து பிசி மென் மட்டும்தான், மென் அண்டு உமன். சரிங்களா? பிசி வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக வந்து இருக்கும், அதாவது அவங்க ரிட்டைர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் அவங்க இருக்கலாம். ஷார்ட் டைம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதோட கோர்சஸ் நம்பர் இது. இதில் பிசி இருபத்தி ஏழு, எஸ்எஸ்சி வந்து நாற்பது வேக்கண்ட்டு. சரிங்களா? லேடிஸு. அடுத்து வந்து மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி பன்னெண்டு, எஸ்எஸ்சி வந்து பதினேழு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து இதிலே வந்து கிரவுண்ட் டியூட்டி நான் டெக்னிக்கல் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் டெக்னிக்கல்னால் உங்களுக்கு வந்து இந்த ஆஃபீஸ் ஒர்க்கு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அக்கௌண்டிங் இந்த மாதிரி வந்து அவங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? அக்கௌண்டிங் இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பிசி மென்னு மட்டும், அப்புறம் எஸ்எஸ்சியில் மென்னும் ரெண்டுமே இதில் வந்து இதில் வந்து உமன் வந்து எலிஜிபிள் இல்லை. சரிங்களா? இதில் வந்து அட்மின் போஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டு பிசி, ஷார்ட் டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, ஏசிசி அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து பிசிக்கு வந்து ஆறு, எஸ்எஸ்சிக்கு வந்து பத்து, எல்ஜிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய லாஜிஸ்டிக். ஓகேங்களா? அதில் வந்து பிசிக்கு வந்து ஒம்பது, எஸ்எஸ்சிக்கு வந்து பதினாலு. ஓகேங்களா? ஷார்ட் டைமாக இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? அதே போல் என்சிசி இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டென் பர்சன்ட் சீட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது பர்மனெண்ட்டாக இருக்கிற ஜாபுக்கு வந்து டென் பர்சன்ட் சீட்ஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த என்சிசி ஃப்ளையிங் இந்த கேட்டகரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இந்த டைப் ஆஃப் கமிஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பர்மனன்ட் கமிஷன், அந்த பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் கமிஷன் மென்னு. சரிங்களா? இது வந்து உங்களுடைய நீங்கள் ஜாயின் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பிசியாக நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. அடுத்து அடுத்து உங்களுடைய வருடம் ஆக ஆக உங்களுக்கான கிரேடு, ஓகேங்களா, உங்களோட ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் பேர் ரேங்க் வரைக்கும் உங்களோட பிரான்ச்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதில் வந்து எவ்வளோ வரைக்கும் இந்த இப்போ பிசிகேல நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் எந்த அளவுக்கு ரேங்கிங் இருக்கோ, ப்ரொமோஷன் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து அது வரைக்கும் நீங்கள் வந்து வேலை செய்யலாம். சரிங்களா? அதே போல் இந்த ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் பிரான்ச்சஸில் மென் அண்ட் உமன் இருக்காங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே பதினாலு வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த சர்வீஸு. சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து men and women S S C apply பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மென் அண்ட் உமன் ரெண்டுமே பண்ணலாம். இது ஷார்ட் சர்வீஸ் கமிஷன். சரிங்களா? இதில் வந்து வெறும் ஃபோர்டீன் பதினாலு வருஷம் மட்டும்தான் இது க உங்களோட சர்வீஸ் மட்டுமே. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்ற கிரேடில் வந்து நீங்கள் வந்து மற்ற இதில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? அதே போல் கிரவுண்ட் டியூட்டி, இது வந்து ஃப்ளையிங்க்கு. இதே வந்து கிரவுண்ட் டியூட்டின்னு பார்க்குறப்ப வந்து டெக்னிக்கல் நான் டெக்னிக்கலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Maybe extended four years extend பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. கேண்டிடேட்டோடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, ஓகேங்களா, இடங்கள் இருந்துச்சு அப்படின்னா வேகன்சி வில்லிங்னஸ் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இது வந்து மேபி அடுத்து அடுத்து இது பண்ணுவோம், எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து ஏஜ் லிமிட் நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி ஸ்பெஷல் என்ட்ரிக்கு இதுக்கு ரெண்டுத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி நாலு வயசு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அந்த டேட், ஓகேங்களா, இந்த இந்த இயர் வந்து இந்த ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து உங்களுக்கான ஏஜ் அந்த மாதிரி, ஓகேங்களா, அதுதான் அவங்க கேட்டிருக்காங்க. அதே போல் nineteen ninety eight to two thousand two, ஓகேங்களா, இதுதான் வந்து அவங்க கேட்கக்கூடியது. ஏன்னா இப்போது ஜனவரினா இந்த வருஷம் உங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸிங் முடிச்சிடும். ஜனவரி டுவெண்ட்டி டூவில் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் பிறந்திருக்க வேண்டிய வயசு வந்து ரெண்டு ஜனவரி தொண்ணூத்தெட்டுலேருந்து ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் வந்து பை பர்த்தாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஜிசி, ஓகேங்களா, லைசன்ஸ் வந்து கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் இஷ்யூவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தாறு வயசு வரைக்கும் இருக்கலாம், எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். இன்கேஸ் இந்த இது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, ஓகேங்களா, லைசன்ஸ் ஹோல்டராக இருந்தீங்கன்னா. அடுத்து கிரவுண்ட் டியூட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சேம் அதே ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த டேட்டை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? உங்களுடைய பான் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடங்களை நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெரிட் மெரிட்டிக்கல் மேரிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி வயசு, அன்மேரிடாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேரேஜ் ஆன பர்சன் எலிஜிபிள் இல்லை. அதே போல் விடோஸ் விடோவர் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா not eligible அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து எஜுகேஷன் டீடைல்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஃப்ளையிங் பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூ அந்த கிரேட் முடித்து கிராஜுவேட், அதாவது டிகிரி வந்து மூணு வருஷம் டிகிரேஷன் நீங்கள் டியூரேஷனில் நீங்கள் படிச்சிருக்கணும். அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருக்கணும் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம். சரிங்களா? நீங்கள் டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ முடிச்சு டிகிரி மூணு வருஷம் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஓகேங்களா? எனி ஸ்ட்ரீமிங் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எனி ஸ்ட்ரீமிங் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க வந்து கேட்கல. சரிங்களா? அதனால ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இதை அப்ளை பண்ண முடியாது, கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும்தான். சரிங்களா? நீங்கள் டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சிருந்தா மட்டும்தான் எலிஜிபிள். நீங்கள் டிப்ளமோ முடிச்சு டிகிரி முடிச்சிங்கன்னா எலிஜிபிள் இல்லை. சரிங்களா? ஸோ ஒன்று மூணு வருஷம் டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லைனா பிஇ பிடெக்கில் நீங்கள் நாலு வருஷம் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில் நீங்கள் அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சேம் அதே தான்.
அதே போல் ஆர் அப்படின்னா candidate are cleared section A and பியில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? Institute of engineering member of membership in institute of engineering. ஓகேங்களா? ஏரோநாட்டிக்கல் சொசைட்டியில் வந்து அறுபது பர்சன்ட் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். கிரவுண்ட் டியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் எலக்ட்ரானிக்ஸ் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுவும் சேம் தான். டென்த்து முடிச்சு ப்ளஸ் டூ முடிச்சு தான் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தாலே போதும். ஆனால் ஃபோர் இயர்ஸ் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். இன்டெகிரேட்டட் போஸ்ட் கிராஜுவேட்டாக நீங்கள் படிச்சிருந்தா கூட எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி படிச்சிருக்கவங்களுக்கு உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூவில் நீங்கள் எடுத்திருந்தால் போதும். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரியில் வந்து நீங்கள் எடுத்திருக்கணும். என்னென்ன கோர்சஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த லிஸ்ட் ஆஃப் நீங்கள் கோர்சஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். லிஸ்ட்டில் இல்லாதவங்க நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் மெக்கானிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்தில் நீங்கள் எடுத்துருக்கணும். நீங்கள் டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபோர் இயர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். இல்லைனா ஃபோர் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டாகவும் நீங்கள் இன்டெகிரேட்டடாக நீங்கள் அஞ்சு வருஷம் அப்படியே வந்து நாலு அஞ்சு ஆறு வருஷமாக நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தாலும் இன்டெகிரேட்டட் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய இதில் வந்து A and B examination associated மெம்பரில் நீங்கள் முடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? இந்த யூனிவர்சிட்டி முடிச்சிருக்கலாம், இல்லைனா இந்த இதில் நீங்கள் மெம்பர்ஷிப் ஆயிருக்கணும். சேம் இதுவும் அதே மாதிரி தான். Aerospace engineer, aeronautical engineer, aircraft maintenance engineer, இந்த மாதிரி இந்த இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் லிஸ்ட் ஆஃப்ல இருக்கிறது மட்டும்தான். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கேளுங்க. சரிங்களா? கிரவுண்ட் டியூட்டி நான் டெக்னிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இதுவும் வந்து பாஸ்ட்டு எனி ஸ்ட்ரீமிங். ஓகேங்களா? எனி ஸ்ட்ரீமிங் நீங்கள் மூணு வருஷம் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அறுபது பர்சன்ட் ஆஃப் மார்க் மினிமம் நீங்கள் எடுத்திருந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா ஈக்குவலண்ட்டாக இருக்கிற நீங்கள் அதே போல் தான் A and B examination associate membership institute of engineering அதில் சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க் எடுத்திருந்தால் போதும். அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி லா லாஜிஸ்டிக் அந்த அக்கௌண்டிங் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தீங்கன்னா நீங்கள் பிகாம் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டென்த்து ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் ஐம்பது பர்சன்டேஜ் ப்ளஸ் டிகிரியில் வந்து நீங்கள் அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். டிகிரியில் வந்து பிகாம் இல்லைன்னா பேச்சுலர் பிஸ்னஸ் பிபிஏ இல்லைன்னா பிஎம் ஸ்டாட்டிக்ஸு இந்த மாதிரி வந்து படிச்சிருக்கலாம். ஓகேங்களா? பேச்சுலர் இது அல்லது அல்லது ஸ்பெஷலிஸ்ட்டு ஃபைனான்ஸ் இந்த மாதிரி இதில் ஏதாச்சும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா B S C specialisation finance, C A, C M A, C S இந்த மாதிரி நீங்கள் எதாவது படிச்சீங்கன்னா தாராளமாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறது என்னன்னா நீங்கள் டுவெல்த்து முடிச்சு தான் டிகிரி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த பேட்டர்ன் தான் நீங்கள் படிச்சிருக்கணும், நீங்கள் டிப்ளமோ முடிச்சு நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு தான் நீங்கள் எலிஜிபிள். அதே போல் ரெண்டு சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லா குவாலிஃபைடு கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் டியூட்டிக்கு வந்து கொடுக்குறாங்க, நான் டெக்னிக்கல் பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, இதுதான் வந்து அவங்க சொன்னது. அடுத்து உங்களுடைய சிஜிபிஏ டிகிரி நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சுன்னா உங்களோட சிஜிபிஏ மார்க் வந்து எப்படி போடணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் மெடிக்கல் ஃபிட்னஸ் இதெல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் அண்ட் அதுக்கப்புறம் எப்படி வந்து அப்ளை பண்ணணும், எந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் உள்ளே போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். எப்படி வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு கிளான்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து எக்ஸாம் ஷெடியூல் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. எப்போ ரிப்போ எப்படி ரிப்போர்ட்டிங் பண்ணணும், ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டா செகண்ட் ஷிஃப்ட்டா, டே ஒன் டே டூவில் என்ன ப்ரூஃப் இருக்கணும், இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்கிறதுக்கான டைம் டியூரேஷன், நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கான டைம் டியூரேஷன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க தாராளமாக இதிலே டவுன்லோட் பண்ணி படிச்சிக்கலாம். மொத்தம் இது ஒரு ஐம்பத்தோரு பேஜ் இருக்குது. இது எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் வந்த மாதிரி இல்லை, இது வந்து அஃபிஷியலாகவே நான் வந்து தேடி எடுத்த நோட்டிஃபிகேஷன் தான். இது அவங்களோட வெப்சைட்லேயே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணதான். இதில் வந்து தனியாகவே அவங்க நோட்டிஃபிகேஷன் சிலபஸ் விட்டுருக்காங்க. இங்கிலீஷில் என்ன வரும், ஜென்ரல் அவேர்னஸில் என்ன வரும், இதெல்லாமே அவங்க விட்டுருக்காங்க. நீங்கள் கரெக்டாக எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே போதும். இது ஈஸியாக வந்து நீங்கள் இது பண்ணிடலாம், ஜாபை வந்து எடு எடுத்துக்கலாம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் வந்து ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ண முடியுன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஜஸ்ட் அவங்க சொல்கிறாங்க. லொக்கேஷன் ஆஃப் ஏஎஃப்சிஏடி அப்படின்னு சொல்கிறப்ப எந்தெந்த லொக்கேஷன் அப்படின்னு சொல்கிறப்ப திருநெல்வேலி கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டில் வாரணாசி, வேலூர் இந்த மாதிரி இடங்களை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்னா, அதே போல் உங்களுடைய பாடியில் வந்து டேட்டூஸ் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸில் டென் புஷ்அப்ஸு, சைனப்பு இதெல்லாமே இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு கிளான்ஸ் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், படித்து பாருங்கள். டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இந்த ஹைட்டு வெயிட்டு இது எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, அந்த இமெயில் ஐடியும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். டவுட்டுன்றப்ப கண்டிப்பாக அவங்க கிளியர் பண்ணுவாங்க. டைமிங் வந்து எப்போ நீங்கள் எடுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறதா, டெலிஃபோன் வந்து ஆன்லைனில் இருக்கிறது டைமிங் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன் காலையில் ஒம்பது டு நைட்டு மதியானம் ஒரு மணி, அதுக்கப்புறம் மூணு மணி டு ஒரு அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த நோட்டிஃபிகேஷன் போலவே வேறு ஏதாச்சும் நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ நான் கொடுக்க பார்க்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.